ஆட்சிச் சொல் அகராதி சி சீரிஸோட கண்டினியூஷன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக கிளைண்டேஜ் அப்படிங்கிறது வாடிக்கை, கிளைண்டேஜ்னா வாடிக்கை, கிளைண்டில் கிளைண்டலி அப்படிங்கிறது வாடிக்கையர் தொகுதி, கிளைண்டேஜ்னா வாடிக்கை, கிளையன்டெலி அப்படிங்கிறது வாடிக்கையர் தொகுதி, கிளிஃப் அப்படிங்கிறது ஓங்கல், கிளிஃப் ஹேங்கர் அப்படிங்கிறது ஆவல் தூண்டும் கதை இடை நிகழ்வு, கிளிஃப் ஹேங்கர் அப்படிங்கிறது. கிளிப்ஸ்மேன் அப்படின்னா மலையேறி, கிளைமாஹோ கிளைமகோஃபோபியா கிளைமகோஃபோபியா அப்படின்னா படிக்கட்டச்சம், படிக்கட்டச்சம். கிளைமேட் அப்படின்னா தட்பவெப்பநிலை, கிளைமேட்னா தட்பவெப்பநிலை, கிளைமேட் ஆக்ஷன் அப்படிங்கிறது காலநிலை நடவடிக்கை, கிளைமேட் கேனரி அப்படிங்கிறது வருங்கால சூழல் கேடு, வருங்கால சூழல் கேடு, கிளைமேட் டெனியல் அப்படிங்கிறது காலநிலை மாறுபாடு, கிளைமேட் எமர்ஜென்சி அப்படின்னா காலநிலை நெருக்கடி, கிளைமேட் ஆஃப் ஒப்பீனியன் அப்படிங்கிறது கருத்தமை நிலை, கிளைமேட் ஆஃப் ஒப்பீனியன் அப்படிங்கிறது, கிளைமேட்டிக் ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது வெதன நிலை கணிப்பு, காலநிலை கணிப்பு எதுனா கிளைமேட்டிக் ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது. கிளைமேட்டிக்கல் அப்படின்னா வானிலை தொடர்பான, கிளைமேட்டிக்கல்னா வானிலை தொடர்பான, கிளைமேட்டோகிராஃபி அப்படிங்கிறது காலநிலை வரைவு, கிளைமட்டாலஜிக்கல் அப்சர்வேஷன் அப்படின்னா காலநிலை ஆய்வு, கிளைமட்டாலஜி அப்படிங்கிறது வானிலையியல், காலநிலையியல், கிளைமட்டாலஜி அப்படிங்கிறது. கிளைமேக்ஸ்னா உச்சக்கட்டம், உச்சம், கிளைம்ப கிளிம்பர் அப்படிங்கிறது மலையேறி, கிளிம்பர் அப்படிங்கிறது மலையேறி, கிளிம் கிளிமோகிராஃப் கிளிமோகிராஃப் அப்படின்னா காலநிலை வரைவி, காலநிலை வரைவி. கிளைனாமென் கிளைனாமென் அப்படின்னா மனப்போக்கு மனச்சார்பு, மனப்போக்கு மனச்சார்பு எதுனா கிளைனாமென் அப்படிங்கிறது. கிளின்ச் அப்படின்னா இறுதி தீர்வு, கிளைன் அப்படின்னா தரப்பகுப்பு, கிளைனுனா தரப்பர பகுப்பு, கிளிங்கி கிளிங்கி அப்படிங்கிறது ஒட்டிக்கொள்கிற, கிளிங்கி அப்படின்னா ஒட்டிக்கொள்கிற, கிளினிக் அப்படின்னா மருத்துவ அகம், மருத்துவ சிற்றில், கிளினிக் அப்படிங்கிறது. கிளினிக்கல் டெத் அப்படின்னா உயிரிழப்பு, கிளினிக்கல் டிப்ரெஷன் அப்படிங்கிறது மருத்துவ நிலை உளவழுத்தம், கிளினிக்கல் என்டிட்டி அப்படிங்கிறது மருத்துவம் சார் பொறுப்பு நிலை, கிளினிக்கல் ஜெனட்டிக்ஸ் அப்படிங்கிறது மருத்துவ மரபணுவியல், கிளினிக்கல் சிண்ட்ரோம்ஸ் அப்படிங்கிறது மருத்துவ நோய் அறிகுறியியல், கிளினிக்கல் ட்ரையல் அப்படிங்கிறது மருந்தக முன்னாய்வு, மருந்தக முன்னாய்வு. கிளிங்கர் அப்படிங்கிறது திரள்கட்டு, கிளைனோடோம் அப்படிங்கிறது சாய்ப்பு, கிளிங்கர்னா திரள்கட்டு, கிளைனோடோம்னா சாய்ப்பு, கிளைனோமேனியா கிளைனோமேனியா துயில் விரும்பி, கிளைனோஃபினாகாய்டு அப்படிங்கிறது சாய்வினை வடிவு, கிளைனோஃபினாகாய்டு சாய்வினை வடிவு, கிளைனோஸ்டாட் அப்படின்னா சாய் சுழலி, சாய் சுழலி எதுனா கிளைனோஸ்டாட் அப்படிங்கிறது. கிளிப்புனா ஊக்கு பிடிப்பு, கிளிப் அப்படிங்கிறது ஊக்கு பிடிப்பு, கிளிப்போர்டு அப்படின்னா கவ்வி அட்டை, கிளிப்போர்டு கவ்வி அட்டை, கிளிப் ட்ரம் அப்படின்னா கவ்வி முழவு, கவ்வி முழவு, கிளிப் புள்ளி அப்படிங்கிறது கிளிப் புள்ளி அப்படிங்கிறது கவ்வி கப்பி, கவ்வி கப்பி எதுனா கிளிப் புள்ளி அப்படிங்கிறது. கிளிப் ஸ்க்ரூ அப்படின்னா கவ்வி திருகாணி, கிளிப் ஸ்க்ரூ கவ்வி திருகாணி, கிளிப்பிங் அப்படின்னா நுனிதரிப்பு, கிளிக்யூ அப்படிங்கிறது தன்னல உட்குழு, தன்னல கும்பல் எதுனா கிளிக்யூ அப்படிங்கிறது. கிளைக்வீஷம் கிளைக்வீசம் அப்படின்னா முரண்குழு, சிறு குழு அமைப்பு, சிறு குழு அமை போக்கு, கிளிக்யூசம் அப்படிங்கிறது முரண்குழு, சிறு குழு அமை போக்கு. கிளிஷ்மாக் கிளிஸ்மா கிளவர் கிளிஷ்மா கிளவர் அப்படிங்கிறது வீண் பேச்சு, கிளிஷ்மா கிளவர்னா வீண் பேச்சு. கிளித்ரோபோஃபியா கிளித்ரோஃபோபியா அப்படின்னா பூட்டி இரு பட்சம், கிளிட்டிக்ஸ் அப்படின்னா குறைச்சொல், கிளிட்டிசேஷன் ரூல் கிளிட்டிசேஷன் ரூல் அப்படிங்கிறது ஈராக்க நெறி, கிளிட்டர் கிளாட்டர் அப்படிங்கிறது வம்பளப்பு, குளோக்கல் ஓப்பனிங் அப்படிங்கிறது பொது பொதுப்புலை திறப்பு, பொதுப்புலை திறப்பு இதுனா குளோக்கல் ஓப்பனிங் அப்படிங்கிறது. குளோக்கல் டியூப் அப்படின்னா பொதுப்புலை குழல், பொதுப்புலை குழல், குளோக் ரூம் அப்படிங்கிறது உடைமை வைப்பறை, பொருள் வைப்பறை இதுனா குளோக் ரூம் அப்படிங்கிறது. குளோம் அப்படின்னா மட்கலம், கிளாக் அப்படின்னா கடிகாரம் மணிப்பொறி, கிளாக் கவுண்டர் அப்படின்னா கடிகை எண்ணம், கிளாக் ஹோல் அப்படிங்கிறது குழிப்பந்தாட்டம், கிளாக் டவர் அப்படின்னா மணிக்கூண்டு, கிளாக் வைஸ் டைரக்ஷன் அப்படிங்கிறது வலஞ்சுழி திசை, கிளாக் வைஸ் அப்படின்னா வலஞ்சுழித்த வலப்பக்கமான இதுனா கிளாக் வைஸ் அப்படிங்கிறது. ஹோல்டர்ஸ் அப்படின்னா எரிமலை பெருவாய், ஹோல்டர்ஸ் எரி எரிமலை பெருவாய், குளோக் அப்படின்னா தடை, குளோக்னா தடை.
கிளாக்டு அப்படின்னா தடங்களுக்குள்ளான, தடங்களுக்குள்ளான. கிளாக்கிங் அப்படின்னா சிக்குதல். கொலிஸ்டர் அப்படிங்கிறது துறவு கன்னியர் மடம், துறவு கன்னியர் மடம் எதுனா கொலிஸ்டர் அப்படிங்கிறது. கொலிஸ்ட்ரல் அப்படின்னா மட மடத்தை சார்ந்த, கொலிஸ்ட்ரல் மடத்தை சார்ந்த. க்ளோன் அப்படின்னா உயிர் போலி கிளையாக்கம், உயிரிப்படியாக்கம் எதுனா க்ளோன் அப்படிங்கிறது உயிர் போலி கிளையாக்கம், உயிரிப்படியாக்கம். குளூப் அப்படின்னா தக்கை திறப்போசை, குளூப் தக்கை திறப்போசை. குளோப் அப்படின்னா சடார் ஒளி, குளோப்னா சடார் ஒளி. க்ளோஸ்னா அடை அடைப்பு, குறுகிய நெருங்கிய, முடி முடிவு, முற்றுவி மூடு எதுனா க்ளோஸ் அப்படிங்கிறது. க்ளோஸ் அசிமிலேஷன், க்ளோஸ் ஆசிமிலேஷன் அப்படின்னா நெருக்கமாக ஒன்றிணைகை. க்ளோஸ் அட்டாச்மெண்ட் நெருங்கிய பற்றுணர்வு. க்ளோஸ் பேண்டட், க்ளோஸ் பேண்டட் அப்படிங்கிறது நெருங்கி இணைத்த. க்ளோஸ் பாடிட் அப்படிங்கிறது உடலோடொட்டிய. க்ளோஸ் கோஆப்ரேஷன் அப்படின்னா நெருங்கிய ஒத்துழைப்பு. க்ளோஸ் எஸ்டிமேட் அப்படிங்கிறது நெருக்க மதிப்பீடு, நெருங்கிய மதிப்பீடு இதுனா க்ளோஸ் எஸ்டிமேட் அப்படிங்கிறது. க்ளோஸ் சோர்ஸ் கோட் அப்படிங்கிறது மறைநிலை மூலக்குறியீடு. க்ளோஸ் வாட்ச் அப்படிங்கிறது இடைவிடாத கண்காணிப்பு, கூர்ந்த கண்காணிப்பு, தவறாத கண்காணிப்பு இதுனா க்ளோஸ் வாட்ச் அப்படிங்கிறது. க்ளோஸ்டுனா முடிவுற்ற, க்ளோஸ்டு ஆசஸ் அப்படின்னா மூடிய அமைப்பு. க்ளோஸ்டு கம்யூனிட்டி அப்படின்னா தனித்து வாழ் குமுகாயம், க்ளோஸ்டு கம்யூனிட்டி அப்படின்னா தனித்து வாழ் குமுகாயம். க்ளோஸ்டு கவர் அப்படின்னா மூடப்பட்ட உறை. க்ளோஸ்டு சைக்கிள் ஃபியூயல் செல் அப்படின்னா மூ முற்றுச்சுழற்சி எரி பொருட்களம், முற்றுச்சுழற்சி எரிபொருட்களம் எதுனா க்ளோஸ்டு சைக்கிள் ஃபியூயல் செல் அப்படிங்கிறது. க்ளோஸ்டு எண்ட் பைப் அப்படிங்கிறது மூடிய முனைக்குழாய். க்ளோஸ்டு ஃபைல் அப்படின்னா முடிவுற்ற கோப்பு. க்ளோஸ்டு ஃபோல்டு அப்படின்னா மூடிய மடிப்பு. க்ளோஸ்டு இன்ஜூரி அப்படிங்கிறது உள்காயம். க்ளோஸ்டு சிலபிள் அப்படின்னா மெய்யீறு. க்ளோஸ்லி அப்படின்னா அணுக்கமாக, அருகாக, கவனமாக எதுனா க்ளோஸ்லி அப்படிங்கிறது. க்ளோஸ்னஸ் அப்படிங்கிறது அண்மை நெருக்கம். க்ளோசட் அப்படின்னா தனி சிற்றறை, நிலை அடுக்கு க்ளோசட் அப்படிங்கிறது. க்ளோசட் ட்ராமா அப்படின்னா அரை நாடகம். க்ளோசிங் அப்படின்னா மூடுதல். க்ளோசிங் ஆர்குமெண்ட் வழக்கறிஞர் நிறைவு பேச்சு. க்ளோசிங் பேலன்ஸ் அப்படின்னா முடிவு இருப்பு. க்ளோசிங் எரர் அப்படின்னா வலு நிரவல். க்ளோசிங் எரர் வலு நிரவல். க்ளோசிங் ஃபைல் அப்படின்னா முடிப்பு கோப்பு. க்ளோசிங் பிளையர் அப்படின்னா மூடும் இடுக்கி. க்ளோஷர் அப்படின்னா முடித்தல் முடிவு. கிளாட் அப்படின்னா உரை கட்டி உறைதல் எதுனா கிளாட் அப்படிங்கிறது. கிளாட் ஆஃப் பிளட் அப்படிங்கிறது உறுதி குருதி உறைவு. கிளாட் ஆஃப் பிளட் குருதி உறைவு. கிளாத் அப்படின்னா ஆடை உடை துணி எதுனா கிளாத். கிளாத் பிரிண்ட் அப்படின்னா துணி அச்சு. கிளாத் ரோலர் அப்படின்னா துணி உருளை துணி சக்கரம். கிளாத் வீவிங் அப்படிங்கிறது ஆடை நெய்தல். கிளாத் யார்ட் ஷாப்ட் அப்படின்னா இருமுல அம்பு. கிளாத் யார்ட் ஷாப்ட் இருமுல அம்பு. கிளாத்ஸ் ஹால் அப்படிங்கிறது துணி அங்காடி. கிளாத்தஸ் ஹார்ஸ் அப்படிங்கிறது துணி உலர்த்தும் சட்டம். கிளாத்தஸ் ஹார்ஸ் அப்படிங்கிறது துணி உலர்த்தும் சட்டம். கிளாத்ஸ் க்ளோசட் அப்படிங்கிறது துணி அறை. கிளாத்ஸ் க்ளோசட் அப்படின்னா துணி அறை. கிளாத்ஸ் லைன் கிளாத்ஸ் லைன் அப்படிங்கிறது துணி உலர்த்தும் கொடி. கிளாத்திங் அப்படின்னா ஆடை உடை. கிளாத்திங் ரெஜிஸ்டர் அப்படின்னா ஆடை பதிவேடு. கிளாத் வீல் அப்படிங்கிறது குப்பாய கொக்கி. கிளாட்டட் க்ரீம் அப்படின்னா பாலாடை கட்டி. கிளாட்டிங் என்சைம் அப்படின்னா உறையும் நொதியம். கிளாட்டிங் டைம் அப்படின்னா குருதி உறைவு காலம். க்ளோ அப்படின்னா கருப்பொருள் குறிப்பு. க்ளவுடு க்ளவுட் அமௌண்ட் அப்படின்னா முகில் அளவு. க்ளவுடு பேனர் அப்படின்னா முகில் பதாகை. க்ளவுடு பர்ஸ்ட் அப்படிங்கிறது இடி மின்னல் பெருமழை. க்ளவுடு கேப் அப்படின்னா முகில் தவல் முகடு. க்ளவுட் சேம்பர் அப்படின்னா முகிற்களம் முகிற்கூடம் இதுனா க்ளவுட் சேம்பர் அப்படிங்கிறது. க்ளவுடு கம்ப்யூட்டிங் அப்படின்னா திரள் கனிமை. க்ளவுட் ஷீடிங் அப்படின்னா செயற்கை மழை. க்ளவுட் ஷீடிங்கிறது செயற்கை மழை. க்ளவுட் சர்வீஸ் அப்படிங்கிறது கனி கனித்திரள். க்ளவுட் சிம்பல் அப்படின்னா முகில் குறி. க்ளவுடிங் அப்படின்னா மங்கலான தோற்றம். க்ளவுடிங் அப்படிங்கிறது மங்கலான தோற்றம். க்ளவுட் அப்படின்னா செல்வாக்கு. க்ளவுட்டர்லி அப்படிங்கிறது அருவருப்பான. க்ளவுட்டர்லி அருவருப்பான. க்ளவுட் ஷூ அப்படின்னா வில்லையாணி பதித்த செருப்பு. வில்லையாணி பதித்த செருப்பு. க்ளவ் அப்படின்னா இலவங்கம் கிராம்பு. லவங்கம் கிராம்பு க்ளவ் அப்படிங்கிறது. க்ளவ் கிச் பேண்டேஜ் அப்படின்னா முடிச்சுக்கட்டு ஊடுருவு. முடிச்சுக்கட்டு ஊடுருவு. க்ளவ் குக் அப்படிங்கிறது துணை கொக்கி.
கிளவுனரி அப்படிங்கிறது பகடி கூத்து கோமாளித்தனம், பகடி கூத்து கோமாளித்தனம். கிளவுனிஷ் அப்படிங்கிறது கோமாளித்தனமான, கிளவுனிஷ் கோமாளித்தனமான. க்ளோயிங் க்ளோயிங் அப்படிங்கிறது க்ளாயிங் அப்படின்னா தெவிட்டுகிற. கிளப் அப்படின்னா இணை உணவகம், உறுப்பினர் விடுதி, கழகம், குழாம், சங்கம், மன்றம். எதுனா கிளப் அப்படிங்கிறது இணை உணவகம், உறுப்பினர் விடுதி, கழகம், குழாம், சங்கம், மன்றம். கிளப் ஃபுட் அப்படின்னா அகல் பாதம், தொட்டிக்கால். கிளப் ஃபுட் அப்படிங்கிறது அகல் பாதம், தொட்டிக்கால். கிளப் ஹவுஸ் அப்படின்னா மன்றமனை. கிளப் மேரேஜஸ் அப்படின்னா குழு மன முறைகள். கிளப் மாஸ்டர் அப்படின்னா மன்ற மேலாளர். கிளப் மெம்பர் அப்படின்னா மன்ற உறுப்பினர். கிளப் பேபிலிட்டி கிளப் பேபிலிட்டி அப்படிங்கிறது ஒப்புரவு. கிளப்டு அப்படின்னா ஒன்றாக்கப்பட்ட. கிளப்பிங் அப்படின்னா இணைத்தல், சேர்த்தல். கிளப்பிங்கிறது இணைத்தல், சேர்த்தல். கிளபிசம் அப்படின்னா மன்ற முறைமை. கிளப் ஹேண்ட் அப்படின்னா துணி அங்காடி. கிளப் ஹவுஸ் அப்படின்னா பொழுதுபோக்ககம். கிளப்மேன் அப்படின்னா குறுந்தடி ஏந்தி கோரிக்கை. கிளப்மேன் அப்படிங்கிறது குறுந்தடி ஏந்தி கோரிக்கை. க்ளூ அப்படின்னா தடயம், துப்பு, வழிகாட்டும் குறிப்பு. எதுனா க்ளூ அப்படிங்கிறது. கிளம்ப்னா தூறு. கிளஸ்டர் அப்படின்னா ஒளிமயக்கம், மொழியியல். கிளஸ்டர் அப்படிங்கிறது ஒளிமயக்கம், மொழியியல். கிளஸ்டர் அனலைசிஸ் அப்படின்னா கொத்து பகுப்பாய்வு. கிளஸ்டர் அனலைசிஸ் கொத்து பகுப்பாய்வு. கிளஸ்டர் பாம்பு அப்படின்னா கொத்து குண்டு. கிளஸ்டர் பாம்பு அப்படின்னா கொத்து குண்டு. கிளஸ்டர் ஆஃப் நீவ்ஸ் அப்படின்னா நரம்பு தொகுப்பு. கிளஸ்டர் ஆஃப் நீவ்ஸ்ங்கிறது நரம்பு தொகுப்பு. கிளஸ்டர் சாம்பிளிங் அப்படின்னா திரள் பதக்கூறு. கிளச்சுனா விசைக்கவ்வி. கிளச் ஆஞ்சர் அப்படிங்கிறது பிடி நங்கூரம். கிளட்டரிங் அப்படிங்கிறது படபடத்தல். சிவில் மேரேஜ் சிவில் மேரேஜ் அப்படிங்கிறது மதச்சடங்கு இல்லா திருமணம். மதச்சடங்கு இல்லா திருமணம். கிளைக்ளோ கிளைக்ளோபியன் அப்படிங்கிறது கிளைகோ கிளைக்ளோபியன் அப்படிங்கிறது ஒழுங்கற்ற தொகுதிகள். கிளைடாஸ்கோப் கிளைடாஸ்கோப் அப்படின்னா வண்ண வண்ண உருக்காட்டி வண்ண உருக்காட்டி. சினிமாட்டோகிராஃபர் அப்படிங்கிறது படப்பிடிப்பு நுட்பர் படப்பிடிப்பு நுட்பர் சினிமாட்டோகிராஃபர். சினிடோ அப்படிங்கிறது மீன் கொடுக்கு. சினிடோ பிளாஸ்ட் அப்படிங்கிறது கொட்டும் கண்ணறைகள். கோ பிராண்டட் அப்படின்னா கூட்டு குறிசார். கோ பிராண்டட் அப்படிங்கிறது கோ ஃபேக்டர் அப்படின்னா இணை காரணி. கோ மார்பி கோ மார்பிடிட்டிஸ் அப்படிங்கிறது தொற்றுற்றி உடல்நல சிக்கல்கள். தொற்றுற்றி உடல்நல சிக்கல்கள் இதுனா கோ மார்பிடிட்டிஸ் அப்படிங்கிறது. கோ மார்பிடிட்டி அப்படின்னா நோய் தொற்றுக்கு ஆளாகுவோர். கோ மார்பிடிட்டி அப்படிங்கிறது நோய் தொற்றுக்கு ஆளாவோர். கோ ரெஸ்பாண்டன்ட் அப்படிங்கிறது கூட்டு எதிர்வாதி. கோ ரெஸ்பாண்டன்ட் கூட்டு எதிர்வாதி. கோ எக்ஸ்டின் எக்ஸ்டென்சிவ்னஸ் கோ எக்ஸ்டென்சிவ்னஸ் அப்படிங்கிறது சேர்ந்தமை தன்மை. கோ அக்யூஸ்ட் அப்படிங்கிறது உடன் எதிரி, உடன் குற்றவாளி. எதுனா கோ அக்யூஸ்ட் அப்படிங்கிறது. கோச் அப்படின்னா பயிற்சி எலி, பயிற்றுனர், மூடு வண்டி. எதுனா கோச் அப்படிங்கிறது. கோச் ஸ்டாண்ட் அப்படிங்கிறது வண்டி நிறுத்தும் இடம், வண்டிப்பேட்டை. எதுனா கோச் ஸ்டாண்ட் அப்படிங்கிறது வண்டி நிறுத்தும் இடம், வண்டிப்பேட்டை. கோச்சி அப்படிங்கிறது வண்டி வளவன். கோச்சர் அப்படிங்கிறது பயிற்றுனர். கோச்சிங் அப்படின்னா பயிற்றுவித்தல். கோச்சிங் சென்டர் அப்படிங்கிறது பயிற்சி பள்ளி. கோச்மேன் அப்படின்னா ஓட்டுநர், பயிற்றுவிப்பவர், வண்டியோட்டி. கோ அட்ஜஸ்ட்மெண்ட் கோ அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்க கோ அட்ஜஸ்டன்ட் அப்படிங்கிறது உதவுபவர். கோ அட்ஜஸ்டன்ட் உதவுபவர். கோஆகுலேட் அப்படின்னா உரைய செய், கட்டியாக செய், குருதி உரைய செய், குருதி கட்டியாக செய். எதுனா கோஆகுலேட் அப்படிங்கிறது. கோஆகுலேஷன் அப்படின்னா குருதி உறைதல், குருதி கட்டியாதல். எதுனா கோஆகுலேஷன் அப்படிங்கிறது. கோஆகுலேஷன் டிஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறது குருதி உறையாமை. கோல் அப்படின்னா நிலக்கரி. கோல்பெட் மெத்தைன் கோல்பெட் மீத்தேன் அப்படிங்கிறது நிலக்கரி படுகை ஈரவழி. நிலக்கரி படுகை ஈரவழி. ஹோல் விப்பர் அப்படிங்கிறது நிலக்கரி இறக்குபவர். கொலஸ் கோலசி கோலசி அப்படிங்கிறது ஒன்று திரதல். கோல் ஃபீல்டு அப்படிங்கிறது நிலக்கரி வயல். கோல் ஹெவியர் அப்படிங்கிறது நிலக்கரி தொழிலாளி.
கோலின் கோலின் கோலிஷன் கோலிஷன் அப்படிங்கிறது இணைப்பு கூட்டு, இணைப்பு கூட்டு. கோலிஷன் அப்படிங்கிறது இணைப்பு கூட்டு. கோலிஷன் கவர்மெண்ட் அப்படின்னா கூட்டணி அரசு. கோலிஷன் ரூல் அப்படிங்கிறது கூட்டணி ஆட்சி. கோல் மாஸ்டர் அப்படிங்கிறது நிலக்கரி குத்தகைக்காரர். கோல் ஓனர் அப்படிங்கிறது நிலக்கரி உரிமையாளர். கோல் ஸ்கோல் ஸ்கியூட்டில் அப்படிங்கிறது நிலக்கரி கூடை. கோல் கியூட்டில் அப்படிங்கிறது நிலக்கரி கூடை. கோமிங்ஸ் அப்படிங்கிறது கப்பல் புற கட்டுமானம். கோ கோரக் கோரக்டேஷன் அப்படிங்கிறது உடன் குறுகல் இறுக்கம். கோரக்டேஷன் உடன் குறுகல் இறுக்கம். கோர்ஸ் அப்படின்னா கரடு முரடான. கோர்ஸ் கிளாத் அப்படின்னா அழுத்தமான துணி, கனமான துணி, முரட்டு துணி. எதுனா கோர்ஸ் கிளாத் அப்படிங்கிறது. கோர்ஸ் க்ரோக் அப்படிங்கிறது வரட்டொலி. கோர்ஸ் கிரைன் அப்படின்னா தூற்றா கோலம். கோர்ஸ் கிரைனட் அப்படின்னா பருமணிகளாலான கரட்டு மணி, பருமணிகளாலான கரட்டு மணி. எதுனா கோர்ஸ் கிரைனட் அப்படிங்கிறது. கோஸ்ட் ட்ரெமர் க்ரோஸ் ட்ரெமர் அப்படிங்கிறது சீரற்ற நடுக்கம். கோஸ்ட் அப்படின்னா கடற்கரை. கோஸ்ட் பெல்ட் அப்படிங்கிறது கடலோர பகுதி. கோஸ்ட் கார்ட்ஸ்மேன் அப்படிங்கிறது கடற்கரை காவலன். கோஸ்ட் லைன் அப்படிங்கிறது கடற்கரை எல்லை. கோஸ்ட் வைட்டர் அப்படின்னா களம் சார்ந்த அலுவலர். கோஸ்டல் அப்படின்னா கடலோர. கோஸ்டல் புல்லட்டின் அப்படின்னா கடற்கரை சார். கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னா கடலோர மாவட்டம். கோஸ்டல் ஃபாரஸ்ட்ரி கோஸ்டல் ஃபாரஸ்ட்ரி அப்படிங்கிறது கடற்கரை காணியல். கோஸ்டல் ரெக்ரீஷன் அப்படிங்கிறது கடல் நீர் மீட்சி. கோஸ்டியரிங் அப்படிங்கிறது வீர விளையாட்டு, துணிவு ஆட்டம். எதுனா கோஸ்டியரிங் அப்படிங்கிறது. கோஸ்ட் வைஸ் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறது கடல்சார் ஏற்றுமதி. கோஸ்ட் வைஸ் எக்ஸ்போர்ட் அப்படின்னா கடல்சார் ஏற்றுமதி. கோட் கோஸ்ட் வைஸ் இம்போர்ட் அப்படின்னா கோஸ்ட் வைஸ் இம்போர்ட் அப்படிங்கிறது கடல்சார் இறக்குமதி. கோட் அப்படின்னா குப்பாயம், மேல் உடுப்பு, மேற்சட்டை. கோட் ஆர்மர் அப்படிங்கிறது வீரச்சின்ன உடை. கோட் ஆஃப் ஆர்ம்ஸ் அப்படின்னா அரசிதழ் முகப்பு விவரம், அரசிதழ் முகப்பு குறிப்பு, லட்சினை சேமப்படை ஆடை, மரபு சின்னங்கள் பொருந்திய மேலங்கி. இதுனா கோட் ஆஃப் ஆர்ம்ஸ் அப்படிங்கிறது. கோட்டட் கிரிட் அப்படின்னா துகள் கற்பூச்சு. கோட்டட் கிரிட் துகள் கற்பூச்சு. கோட் ஸ்டைல் அப்படின்னா குமிழ் மாட்டி சட்டை, குமிழ் மாட்டி சட்டை. கோக்ஸ் கோஆக்ஸ் அப்படிங்கிறது இணங்கச்சை. காப் வெப் அப்படிங்கிறது சிலந்தி வலை. கோ பிராண்டட் கிரெடிட் கார்டு அப்படின்னா கூட்டு கடன் அட்டை. கோ பிராண்டட் கிரெடிட் கார்டு கூட்டு கடன் அட்டை. கோ கோ காக்குலே சாரி கோ காக்குலைசேஷன் அப்படின்னா பண்பாட்டு ஊடுருவல். கோ காக்குலைசேஷன் பண்பாட்டு ஊடுருவல். கோக்கி அப்படின்னா கோள நுண்ணுயிரிகள். காக்கிடைமியா அப்படிங்கிறது வாலெலும்பு வலி, வாலெலும்பு வலி. காக்கீஸ் காக்கீஸ் அப்படிங்கிறது வாலெலும்பு. காக் கோச்லியா கோச்லியா அப்படின்னா நத்தையுறு எலும்பு. ப்ரொனன்சியேஷன் தப்பாக இருந்தால் சாரி. காக் ஐடு அப்படிங்கிறது ஓர பார்வையான. காக் ஐடு ஓர பார்வையான. காக்கேடு அப்படின்னா கவிப்புச்சூட்டு. காக் காக்கைஜின் காக்கைஜின் அப்படிங்கிறது கற்பனை இயந்திரம். காக்கேடுனா க கவிப்புச்சூட்டு. காக்கைஜின் அப்படின்னா கற்பனை கற்பனை இயந்திரம். காக்காலோரம் அப்படி காக்காலோரம் அப்படிங்கிறது தன் மதிப்பு மாந்தர். காக்காலோரம்னா தன்மதிப்பு மாந்தர். காக்ரோ அப்படிங்கிறது வைகறை விடியல். காக்கர் அப்படின்னா சேவர் சண்டை விரும்பி. காக்ரல் காக்கரல் அப்படிங்கிறது விடைச்சேவல், விடைச்சேவல். காக்கர்னா சேவர் சண்டை விரும்பி. காக்கரல் அப்படின்னா விடைச்சேவல். காக்பிட் காக்பிட் அப்படின்னா வளவன் இருக்கை. காக்பிட் அப்படிங்கிறது வளவன் இருக்கை. காக்ஷியர் அப்படின்னா உறுதியாக நம்பத்தகுந்த. காக்டெயில் அப்படின்னா தேரல் வகை. காக்கப் அப்படின்னா தவறிழைத்தல். காக் காக்கூன் அப்படிங்கிறது புழுக்கூடு. காக்கூன் கக்கூன் புழுக்கூடு. கக்கூனிங் அப்படிங்கிறது தனிமைப்படுத்தல். கக்கூனிங் தனிமைப்படுத்தல். கோ கிரியேட்டர்ஸ் அப்படிங்க கோ கிரெடிட்டர்ஸ் கோ கிரெடிட்டர்ஸ் அப்படிங்கிறது கூட்டு பற்றாளர்கள். கோட் எண்டு கோட் எண்ட் அப்படின்னா மீன்பிடி பகுதி. கோடா அப்படின்னா இறுதிக்கட்டம். கோடானா இறுதிக்கட்டம்.
கோடி ஓம்பிள் அப்படிங்கிறது தெளிவற்ற இலக்கை நோக்கி பயணிக்க, தெளிவற்ற பேச்சு. எதனா கோ கோடி ஓம்பிள் அப்படிங்கிறது. கோடு அப்படின்னா குழுவு குறி, குறி, குறியீடு, நெறி தொகுப்பு. எதுனா கோடு அப்படிங்கிறது. கோடு மெசேஜ் அப்படின்னா குறியீட்டு செய்தி, கோட் நம்பர் அப்படின்னா குறியீட்டு எண், கோட் வேர்ட்ஸ் அப்படின்னா குறியீட்டு சொற்கள். கோடு டிஃபெண்டன்ட் அப்படிங்கிறது உடன் எதிர் வழக்காடி, உடன் எதிர்வாதி. எதுனா கோட் டிஃபெண்டன்ட் அப்படிங்கிறது. கோட் ஸ்விட்சிங் அப்படிங்கிறது புது பாங்கர். கோடெக்ஸ் அப்படின்னா தொகுப்பு நூல். கோஜர் அப்படிங்கிறது முதியவர். கோடிசில் அப்படின்னா விருப்பாவண பின்னிணைப்பு, விருப்பாவண பின்னிணைப்பு. எதுனா கோடிசில் அப்படிங்கிறது. கோடிஃபிகேஷன் அப்படிங்கிறது எழுத்துருவாக்கம், சட்ட தொகுப்பாகம். கோடிஃபிகேஷன் ஆஃப் லா அப்படின்னா சட்ட தொகுப்பு. கோடிஃபைட் அப்படின்னா நெறிகள் தொகுக்கப்பெற்ற. கோடிஃபையர் அப்படின்னா நெறிகளை தொகுத்தவர். கோடிஃபி அப்படின்னா ஒழுங்குபடுத்து, தொகு, நெறிப்படுத்து. எதுனா கோடிஃபி அப்படிங்கிறது. கோடிங் அப்படின்னா குறிப்பெழுத்து, நிரலாக்கம். கோடிங் அவுட் அப்படின்னா உள்ளீடு அகற்றுதல். கோடிங் ஸ்ட்ராண்ட் அப்படிங்கிறது குறியீட்டு இலை. கோடிங் அப் அப்படின்னா உட்பொறியாக்கம். கோடோமினான்ஸ், கோடோமினான்ஸ் அப்படின்னா இறையாண்மை. கோட் ஸ்வாலோப், கோட் ஸ்வாலோப் அப்படிங்கிறது அறிவுக்கு ஒவ்வாத. கோ அப்படிங்கிறது சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ், திறன்மிகு நடுவம். கோ எஜுகேஷன் அப்படிங்கிறது இருபாலர் கல்வி முறை. கோ எஃபிஷியன்ட் அப்படின்னா கெழு. கோஹெரான் கோஹார்ன் அப்படிங்கிறது குறுந்தகதி, குறுந்தகரி. கோஹார்ன் அப்படிங்கிறது குறுந்தகரி. கோலென் கோலென்டரேட்ஸ், கோலென்டரேட்ஸ் அப்படிங்கிறது குழியுடலிகள், கோலென்டரேட்ஸ் குழியுடலிகள். கோலோமிக், கோலோமிக் டக்ட்ஸ் அப்படிங்கிறது குழி குட உடற்குழி நாளங்கள். கோலோமிக் டக்ட்ஸ் அப்படிங்கிறது உடற்குழி நாளங்கள். கோலோமிக் ஃப்ளூயிட் அப்படிங்கிறது உடற்குழி பாய்மம், உடற்குழி பாய்மம். கோனோபிலியம், கோனோபியம், கோனோபியம் அப்படிங்கிறது உயிரணு திரள் பலசல் உயிரி. கோனோபியம் அப்படிங்கிறது உயிரணு திரள் பலசல் உயிரி. கோனோகார்பியம் அப்படின்னா திரள்கனி, கோனோகார்பியம் திரள்கனி. கோனோஸ்பீசிஸ் அப்படிங்கிறது பொதுமை இனங்கள். கோரக்ஸ், கோரஸ் அப்படின்னா அச்சுறுத்தி செயற்படச்சை, வலுக்கட்டாயப்படுத்து, வற்புறுத்துதல். எதுனா கோரக்ஸ் அப்படிங்கிறது. கோரக்ஷ் கோரக்சியன், கோரக்சியன் அப்படிங்கிறது வலுக்கட்டாயம், வல்லந்தம். கோரக்சியன் ஆக்ட் அப்படின்னா அடக்குமுறை சட்டம். கோ கோ கோரெக் கோரசியன் மேரேஜ், கோரக்சியன் மேரேஜ் அப்படின்னா கட்டாய திருமணம். கோயர்சிவ் அப்படிங்கிறது வலுக்கட்டாயமான. கோயர்சிவ் ஆக்ஷன் அப்படிங்கிறது கட்டாயப்படுத்தி செய்யும் செயல், கட்டாயப்படுத்தி செய்யும் செயல். கோயர்சிவ் எனர்ஜி அப்படின்னா இருக இருக்க ஆற்றல், இருக்க ஆற்றல். கோயர்சிவ் எனர்ஜி இருக்க ஆற்றல். கோயர்சிவ் ஸ்டெப்ஸ் அப்படின்னா வலுக்கட்டாயப்படுத்தும் நடவடிக்கை. கோவெல், கோவெல் அப்படிங்கிறது சமகாலத்தவர். கோ எவால்யூஷன் அப்படிங்கிறது கூட்டு படிமலர்ச்சி. கோ எக்ஸிஸ்ட் அப்படின்னா உடனிரு ஒருங்கிரு. கோ எக்ஸிஸ்டன்ஸ் அப்படின்னா ஒருங்கிருத்தல், கூடி வாழ்தல். கோ எக்ஸிஸ்டிங் அப்படிங்கிறது உடன் இருக்கிற, ஒருங்கிணைக்கின்ற, ஒருங்கிருக்கின்ற. எதுனா கோ எக்ஸிஸ்டிங் அப்படிங்கிறது. கோ எக்ஸ்டென்சிவ் அப்படிங்கிறது ஒரே ஒரே இட அளவுக்கு அமைந்துள்ள, ஒரே கால அளவுக்கு நீடித்திருக்கின்ற. எதுனா கோ எக்ஸ்டென்சிவ். கோ எக்ஸ்டிங்ஷன் அப்படின்னா இணை மறு இணை மரபற்று போதல், இணை மரபற்று போதல் கோ எக்ஸ் எக்ஸ்டிங்ஷன் அப்படிங்கிறது. கோ ஃபேக்டர் அப்படின்னா இணை காரணி. கோஃபி ஸ்டால், காஃபி ஸ்டால் அப்படிங்கிறது குழம்பி கடை, குழம்பி கடை. காஃபி ஃபில்டர் அப்படிங்கிறது குழம்பி கொதிநீர் வடிகட்டி, குழம்பி வடிகட்டி. காஃபி கிளாச் அப்படிங்கிறது குழம்பியுடன் உரையாடல், காஃபி கிளாச் குழம்பியுடன் உரையாடல். காஃபி மாட் அப்படின்னா குழம்பி தூள் கடை. காஃபி மேட்டிக் அப்படிங்கிறது குழம்பி தருபொறி, குழம்பி தருபொறி. காஃபி மேட்டிக் அப்படிங்கிறது. காஃபி சில்கவுட்டி, காஃபி சில்கவுட்டி அப்படிங்கிறது குழம்பி கோட்டுரு, குழம்பி கோட்டுரு. காஃபி ரூம் அப்படிங்கிறது குழம்பி அருந்தகம், குழம்பி அருந்தகம். காஃபி ரூம் அப்படிங்கிறது. காஃபி பாட் அப்படின்னா குழம்பி களம், காஃபி பாட் அப்படின்னா குழம்பி களம். காஃபர் அப்படிங்கிறது பணப்பேழை, காஃபர்னா பணப்பேழை. ஃப்ரெண்ட்ஸ், இதில் டென் பேஜஸ் வந்து பார்த்துருக்கோம். சில இதுக்கு நான் வேர்ட் ரீட் பண்ணது வந்து தப்பாக இருந்துச்சுன்னா சாரி, நீங்கள் அதை சரியாக புரிஞ்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.